சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 41,000 பேரிடம் விஜய் கட்சி நடத்திய கருத்து கணிப்பின்படி வாக்குறுதிகளில், அதாவது வாக்கு வித்தியாசத்தில் திமுகவை நெருங்கிய தவெக. 2026ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான ஆளும் திமுக, அதிமுக, தவெக, நாம் தமிழர் கட்சி உட்பட பல கட்சிகள் அதாவது களப்பணிகளில் ஈடுபட்டு வருவதாக தகவல் நம்மளுக்கு கிடைத்திருக்கு. ஒவ்வொரு கட்சிகளும் தங்கள் தேர்தல் அறிவிக்கைகளை மும்முரமாக தயார் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பின்படி விஜயுடன், அதாவது விஜயின் தவெக கட்சி 30% வாக்குகளை பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்தியா டுடே அதாவது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவலின்படி 41,453 பேரிடம் தவெக நடத்திய கருத்து கணிப்பில் 32.9% பேர் திமுகவை அதாவது பரிந்துரைத்துள்ளார்கள். மேலும் 31,700 அதாவது சில்லறை இருக்கக்கூடிய சதவீதம் பேர் வந்து தவெக வையம் வந்து 27.3% பேர் அதிமுகவையும் விருப்பமான அதாவது கட்சிகளாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 8.1% பேர் மற்ற கட்சிகளை பரிந்துரைத்துள்ளார்கள். சென்னை, செங்கல்பட்டு, தருமபுரி, மதுரை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை, தென்காசி, திருப்பத்தூர், திருவள்ளூர், தூத்துக்குடி, திருப்பூர், திருவள்ளூர் மற்றும் கடலூர் ஆகிய மாவட்டங்களிலும் கருத்து கணிப்பு நடைபெற்றுள்ளது. மேலும் இந்த கருத்து கணிப்பின்படி திமுக 104 இடங்களில் முன்னிலை வாக்கு வித்தியாசத்தில் இருப்பதாகவும், தவெக 74 இடங்களில் முன்னணியில் வகிக்கப்பட்டுள்ளதாகவும், அதிமுக 56 இடங்களில் முன்னணி வாக்குறுதிகளை இருப்பதாகவும், காங்கிரஸ் தலைமை அதாவது காங்கிரஸ் தலைவர் நடத்திய மற்றொரு கருத்து கணிப்பில் தவெக 26% ஓட்டுகளை மட்டுமே பெற்று வர இருக்கக்கூடும். கருத்து கணிப்பு குறித்து தவெக தலைவர் சி.டி. நிர்மலா குமார் கூறியதாவது: தவெக தான் மிகப்பெரிய ஆதரவை கொண்ட கட்சி என்பது மக்கள் அறிவிக்கிறார்கள். தவெக 30% அதிமுக அதாவது அதிகமாக வாக்குகளை பெறும் என்று பல கருத்து கணிப்பு கட்சிகள் வந்து பேசப்பட்டிருக்கு. இது புரிகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்தெந்த கட்சி எந்தெந்த சதவீதத்தில் இருக்குது. திமுகவின் வாக்கு சதவீதம் 21% அதாவது தாண்டாது. தமிழ்நாட்டில் எங்கள் கட்சி தான் அதிக ஆதரவு உள்ளது. விஜய் வேறு யாரையும் முதல்வராக்குவதாக கட்சி உருவாக்கவில்லை. விஜயை முதல்வராக்கவே மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளிக்கிறார்கள் என்று பேசப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு கட்ட சூழலில் பார்த்தீங்க அப்படின்னா 41,000 பேர் விஜய் கட்சி நடத்திய கருத்து கணிப்பில் நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டுங்க. இந்த ஒரு கட்ட சூழலாக என்ன வேண்டுமானாலும் மாறலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.